ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது எங்கள் வீட்டு செவ்வாய்க்கிழமை என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் எங்கள் வீட்டில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் vlog மாதிரி தான் பார்த்துட்ருக்கோம். காலையில் எப்பயும் போல் வாசல் பெருக்கி கோலம் போட்டாச்சு. மேலே வீடு கட்டிகிட்டு இருக்காங்கல்ல, நாளைக்கு வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க புதன்கிழமை.
நான் தான் நானே தான்.
அதனால இன்னைக்கு வந்து நான் சரி ஃபுல்லாக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிருந்தேன். அங்கங்கே கொஞ்சம் சாமான் இருக்குதான், கொஞ்சம் கொஞ்சமாக ஏற கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு தெரியும்ல. இன்னும் கொஞ்ச நாளில் எல்லார் வீடுமே டல்லாக இருக்கும்ல. அதனால் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட நான் காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் தான் ஃபுல் ஃபுல் மாடிக்குமே வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கோம். கீழேருந்து மேலே வரைக்கும் பிங்க் கலர் தான் வரும். அந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ரூமில் வந்து வேறு வேறு கலர் அடிச்சிருக்கோம். இந்த டோர் வந்து எங்கள் மாமனார் வந்து அந்த வார்னிஷ்லாம் போட்டு நல்லா ஷைனிங்காக வச்சுருக்காரு. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கே. டைல்ஸ் வந்து ரெயின்போ கலரில் ஸ்விம்மிங் பூல்லெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கலர்ஸ் தான். நல்லா தான் இருந்துச்சு, வழுக்காமல் இருக்குது. இது வந்து கூலிங் டைல்ஸ்ன்னு சொல்லிட்டு விற்றாங்க விற்கிறாங்க. அதுதான் வாங்கிட்டு வந்து போட்டாங்க. இது போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஹீட்னஸ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல, யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். அப்புறம் ஃபீவிக்ஸ் டோர் வந்து ரெண்டு பக்கமும் போட்டிருக்காங்க. இது வந்து பாத்ரூம் டோரு. பக்கத்தில் ஒன்று ப்ரௌன் கலரில் போட்டிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழேருந்து படியிலேருந்து மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா மொட்டை மாடிக்கு ஒரு ரூம் இருக்கும்ல, அந்த ரூமோட டோரு. இது வந்து அவங்களோட ஃப்ரண்ட் டோரு. இதுதான். இப்போது உள்ளே போயிட்டு வீடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் சும்மா சிம்பிளாக தான் காட்டுறேன், அப்புறமா ஃபுல் வீடியோவாக ஒரு வீடியோ மாதிரி போடுறேன் நான். இப்போதைக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. நாளைக்கு பொருளெல்லாம் அடுக்கி வச்சுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா செல்ஃப் இருக்குது, கீழே இருக்குல்ல அந்த குட்டி லைட் இருக்குல்ல, அது வந்து பூஜை ரூமு. ரெண்டு ஃபேன் போடுற மாதிரி போட்டிருக்கோம். மேலே வந்து இந்த லைட் இந்த லைனில் மட்டும்தான் லேப்ட் அந்த லேப்ட் இருக்கும்ல அது. அப்புறம் எக்ஸாஸ்ட் ஃபேனு. கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னபூர்ணி அம்மாவோட ஃபோட்டோ இருக்கும். கீழே எங்கள் வீட்டில் கூட அந்த மாதிரி ஃபோட்டோ வச்சுருக்கோம். அது வந்து வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க அப்பயே, அதனால நாங்கள் அப்பயே வந்து செட் பண்ணி வச்சது தான். இந்த பக்கம் வந்து ஸ்விட்சு ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கு, அப்புறமா ஏதாவது நம்மளுக்கு தேவையான ஐட்டம் மாட்டுறதுக்கோசம் ஃப்ரி இந்த சைடில் ஸ்விட்ச் போர்டு. அப்புறம் அந்த கதவு தான் எனக்கு இருக்கிறதுல ரொம்ப பிடிச்சிருக்கும். நல்லா ஷைனிங்காக இருக்குல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, நான் அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கிறேன் ஒரு வீடியோவாக எடுத்து. இப்போதைக்கு நம்ம கீழே போயிட்டு வேலை இருக்குது, கொஞ்சம் பார்க்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணி போட இருந்துச்சு. நாளைக்கு வந்து நம்ம கொஞ்சம் பிஸி ஆகிடுவோன்றதுனால இன்றைக்கே துணிலாம் போட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் போட்டுட்ருக்கேன். ஆனால் மேலே மொட்டை மாடியில் இடம் கிடையாது. இதுக்கப்புறம் அவங்க பால் காசி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் எல்லாம் பண்ணணும். அப்புறம் நான் சொன்னேன்ல ஒரு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் சுடிதார். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. எங்கள் மாமியார் வந்து வேலை செய்கிற வீட்டிலேருந்தே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதை நான் வந்து சைட்லலாம் ஓரம் அடித்து போட்டுப்பேன். அதனால் அங்கே வச்சுருக்கேன். அப்போ வச்சு தான் ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாபினில் வந்து நூல் கவுக்கணும். அது இல்லாமல் இந்த மோட்ரு இருக்குல்ல, அந்த மோட்ரு வந்து அந்த சுவிட்சில் சொருகுனா அப்படி தான் பவரே வரும். அதனால் அந்த பெடலை தேடி கண்டுபிடிச்சி இப்போ வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பாபினில் நூல் சுற்றிட்டு அந்த ப்ளவுஸை வந்து தச்சு முடிக்க போகிறோம் நம்ம இப்போது.
ஆல்ரெடி கட்டிங்லாம் பண்ணிட்டேன். வெறும் ஸ்டிச் மட்டும்தான். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு. நான் வந்து லேஸ் எல்லாம் எதுவும் வைக்கலைங்க. சும்மா நார்மலாகவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லேஸ்லாம் வச்சோம் அப்படின்னா அது சீக்கிரமாகவே ஒரு மாதிரி கலர்லாம் வெளுத்து போயிடுது. எனக்கு அது பிடிக்கவும் மாட்டுது. நான் வேறு கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறதுனால சாரீ கட்டினாலே என்னமோ ஆயா மாதிரி இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். சுத்தமாக எனக்கு அந்த சாரீ கட்டினா பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் ஒரு நல்ல நல்ல சாரீ கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டிகிட்ருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா சுடிதார் ஓகேவா தோணுது. இந்த உடம்ப குறைக்கணும்னு பார்க்குறேன், என்னால் முடியவே இல்லை. அப்புறம் ஒரு மூன்றரை மணிக்கு பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். எங்கள் மாமனார் வந்து படிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தார். படி வந்து முந்தா நேற்று வந்து ஒயிட் அடித்தார். இப்போ வந்து அந்த ஒயிட் வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அதனால் இந்த கலர் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருந்தார்.
அண்ணே அம்மா பாரு.
அனு அப்போ தான் ஸ்கூல்லேருந்து கூட்டின்னு வந்தனால மேடம் யூனிஃபார்ம்லாம் எதுவும் கழட்டவே கிடையாது.
ஸ்கூல் ட்ரெஸ் அவர் போ.
நானும் பார்த்துட்டு இருந்தேன் அடிக்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு. கீழே மட்டும் அடிக்காதீங்க, நான் கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். நாளைக்கு தான் ஃபுல்லாகவே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும் நம்மளால். இன்னும் வந்து சாயங்காலம் தான் சாமிக்கு வந்து குங்குமஞ்சள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைல குங்குமஞ்சள் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தனுவை போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும். அப்புறம் அவளை திருப்பி டியூஷனுக்கு அனுப்பணும். அப்படியே ரொட்டீனாக போயிட்டே இருக்கும் என்னோட இது. இப்போ வந்து சாமிக்கு வந்து குங்குமஞ்சள் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முனீஸ்வரருக்கு இப்போ நம்ம வந்து சாமி வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த இடத்துல. எப்பவுமே இங்கே முன்னாடி இங்கே தான் இருந்தார். ஆனால் நாங்கள் வந்து கீழே வச்சுருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் மேல் தூக்கி வச்சுருக்கோம். நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம வந்து சாமி எவ்வளோ தூரம் மேலே தூக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து முனீஸ்வரருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட நான் பேசிகிட்டே இருப்பேன். எப்போ பார்த்தாலும் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டே அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். அவர் பேசுகிறாருலாம் கிடையாது, நான் உட்காந்தே அவர்கிட்ட பேசுவேன். ஏதாவது ஒன்றுனா இப்போ நான் வெளியே போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு வெளியே போகிறேன், ஊருக்கு எங்கேயாவது போகிறேன், வேறு எங்கேயாவது கொஞ்சம் லாங்காக போகிறேன்னா அவரை பார்த்து அவர்கிட்ட ஒரு கும்பு கும்பிட்டுட்டு அப்புறமா போவேன். போயிட்டு வர வரைக்கும் நல்லபடியாக கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் கேட்டு, ஆமாம் எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்க, மொட்டை மாடியில் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் தான் இல்லை கொஞ்சம் கீழே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர்கிட்டலாம் சொல்லி அதுக்கப்புறமேட்டு கீழே வ வர வச்சேன். ஏன்னா எனக்கு வந்து அது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அவர் வந்து கீழே இருந்தாருன்னா போயிட்டு வர வரைக்கும் பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கொஞ்சம் மஞ்சளும் சந்தனம் பன்னீர் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அப்பயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டவே இல்லை அந்த மஞ்சள். ஏன்னா வந்து கல் இல்லை, அந்த கல் வந்து புதுசாக இருக்கவே அப்படியே ஒட்டவே இல்லை. டைல்ஸு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் மஞ்சள் கல் மஞ்சளாகவே இருந்துச்சு. அது கொஞ்சம் துணியை வச்சு அப்படியே மேலாக்கா தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம விபூதியில் வந்து கொஞ்சம் ரோஸ் வாட்டர் அப்படியே நார்மல் வாட்ரு வச்சு அவரை வந்து மூணு பட்டை மாதிரி இழுத்து விடுவோம். ஆனால் இவரை பார்க்கறதுக்கு நான் முன்னாடி வச்ச சாமி மாதிரியே இல்லை, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தார். சரி போக போக பழகிடும்ல, எனக்கு அது ஓகே தான், அவர் அங்கே இடத்துல இருக்கிறதே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சாமிக்கு வந்து எப்ப எப்பயும் போல் என்ன பண்ணுவோமோ அப்படி தான் பண்ணோம். இதுக்கப்புறம் வாசல் பெருக்கி கோலம் போடணும். கோலம் போட்டுட்டு உள்ளே போயிட்டு நம்ம வேலை என்னவோ அதை பார்க்கணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருக்குது. ப்ளவுஸ் இன்னும் தச்சு முடிக்கலைங்க, அது இன்னும் தைக்க வேண்டியது இருக்குது. நாளைக்கு உண்டான வேலையும் பார்க்கணும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல, அதனால வீட்டில் வாசலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் கோலம் அந்த மாதிரி போடுவோம். இல்லைன்னா காவி வச்சு கோலம் போடுவோம். அப்புறம் நான் சொன்னேன்ல, அந்த படிக்கட்டாண்டே இந்த மாதிரி கோலம் போட்டிருக்கேன். இப்படி தான் இருக்கும் எங்களோட வாசல். முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. அப்போ வந்து பூசு வேலைலாம் பண்ணாமல் இருந்துச்சு. இப்போ பூசு வேலைலாம் பண்ணி நீட்டாக இருக்குது. ஓகே, இப்போ தான் வந்து வீடு வீடாக இருக்க மாதிரி எனக்கே ஃபீல் ஆச்சு. அப்புறம் நைட்டுக்கா ஒரு எட்டு எட்டரை மணி இருக்கும்.
என்ன பண்ணிக்கிறீங்க மேடம்?
தனு வந்து ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தா.
என்ன ப்ராஜெக்ட்?
அவள் வந்து அதை வந்து இந்த மாதிரி கம்மில் தான் போட்டுட்டு அது மேலே வந்து இந்த பீச் மண் இருக்கும்ல, அந்த மண்ணை தான் எடுத்து கொட்டி விட்டா.
என்ன வரைகிறீங்க? மேகமா? மேகத்துக்குள்ள யார் இருக்கா?
அது பார்க்கறதுக்கு அழகாக வந்து இருந்துச்சு.
உங்க ஆயா வடை சுடணும்ல.
அப்புறம் அந்த மேடம் வந்து மேகம் செய்கிறாங்களாம், அம்மா நான் மேகம் செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற கம்மில் மேகம் மாதிரி வரைஞ்சி அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் இந்த பில்லோலாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, பஞ்சு, அந்த பஞ்சு எடுத்துன்னு போய் ரூமுக்குள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்தா.
மண்ணை கொட்டி வச்சு என்னம்மா பண்ணினுக்குது ஒரு மேடம் என்னன்னா ஹோம்ஒர்க் எழுதாம உக்காந்துக்கிறாங்க. ஐயோ, என்னை பார் உன்னை பாருன்ற மாதிரி ஆச்சு இந்த கதை.
அந்த பஞ்சை நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பஞ்சை வச்சு அதை பார்க்கறதுக்கு மேகம் மாதிரியே ஆச்சு. ஒரு ப்ராஜெக்ட் அது பண்ணி தான் ஆகணும், நான் வந்து இப்போல்லாம் பண்ணுறதே கிடையாது அப்படின்னு நான் பண்ணியே கொடுக்கறது கிடையாது, உனக்கு தானே பண்ண சொன்னாங்க, நீயே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுறது.
என்ன என்ன யோசிக்கிற? கொட்டு கொட்டு மண்ணை கொட்டு மண்ணை கொட்டு. ஆ, இந்த கம்மை காலி பண்ண போறியா?
அப்புறம் அவளே உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தா.
ஆ,
இன்றைக்கி நைட் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சிம்பிளாக சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி பாஸ்தா வேக வச்சுருக்கேன், பாஸ்தா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எதுவே மறந்துட்டேன்.
அவள் பண்ண மாடலை பாருங்களேன், இப்படி தான் இருக்குது.
சரி போ. சரி, மண்ணை கொட்டு மண்ணை கொட்டு.
இது வந்து கிராக் கிராக் பேப்பரோ ஏதோ ஒன்று சொல்லுவா, இதோட புக்கோட பேர் எனக்கு சரியாக தெரியல.
என்னது இது, தாஜ்மஹால் மாதிரி தெரியுது. அம்மா கோசம் நீ கட்டின தாஜ்மஹாலா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு பாஸ்தா தான் செஞ்சோம்.
ஏ, என்ன பண்றடி?
நாளைக்கு காலைல நிறைய வேலை இருக்குது, நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்து இது வரைக்கும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
அறிவாளி அறிவாளி பெத்து வச்சிருக்க.
மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.